யாரையுமே குறைச்சி எடை போடக்கூடாதுங்கிறதுக்கு இந்த கதையே ஒரு உதாரணம். அனுமான் பேராற்றல் உடையவனாய் இருந்தான். இருந்தாலும் மிகுந்த அடக்கம் உடையவனாய் இருந்தான். எப்படிப்பட்ட பேராற்றலும் நல்ல அறிவும் பெற்றவர்களாக இருந்தாலும் அவங்க கிட்ட அடக்கம் இல்லைன்னா அவங்க பல வகையான துன்பங்களுக்கு ஆளாவாங்க. இந்த அடக்கமே இவனுக்கு எல்லா சிறப்பையும் தந்துச்சு. ஒரு நாள் அனுமன் ஒரு காட்டு வழியில உட்கார்ந்து இருந்தான். அவனுக்கு ஒரு வகையில உடன் பிறந்தவனாகிய பீமன் வந்து அந்த பக்கம் போனான். அனுமனோட அடக்க உடக்கத்தை பார்த்து பீமன் ஏமாந்து போனான். தன்னோட பெருமைகளை எல்லாம் அனுமன்கிட்ட சொன்னான். எல்லாம் சரிதான், என்னுடைய இந்த வாளை மட்டும் தூக்கி கொஞ்சம் அந்த பக்கம் போடு, உன்னுடைய சக்திய நான் பாக்குறேன்னு சொன்னான். உடனே பீமன், இதுதானா பெரிய காரியம் அப்படின்னு சொல்லி பீமன் வந்து அனுமனோட வாளை மிக எளிதா போய் தூக்க பார்த்தான். எவ்வளவோ முயற்சி பண்ணி வாளை தூக்க முடியல. அப்புறம்தான் அனுமனை பத்தி பீமன் நல்லா தெரிஞ்சுக்கிட்டான். ஒவ்வொருவரும் அடக்கத்தை சிறந்த பொருளா மதிச்சு அதுபடி நடக்கிறது அவசியம். இந்த பண்பு அனுமனிடத்துல நல்லா தெரிஞ்சிச்சு. பெரியவங்க சொல்றத மதிச்சு நடந்தா நல்லதே நடக்கும்ங்கிறதுக்கு இந்த கதையே ஒரு உதாரணம். காந்தார நாட்டோட அரசன் அத்திபதி, அவன்கிட்ட நல்ல குணங்கள் எல்லாம் ஒரு சேர இருந்துச்சு. இவன் அரசாண்ட நகரத்தோட பெயர் இடவயம். இந்த மன்னன் பிரம்தர்மன்கிற முனிவரை எப்பவுமே தன்னோட உறுதுணையா வச்சிருந்தான். இந்த முனிவர் முக்காலத்தையும் உணர்ந்து தெளிவா சொல்லக்கூடியவரு. அறிவும் பெருமையும் நிறைஞ்ச இந்த முனிவரால இந்த மன்னனுக்கு நிறைய நல்லது நடந்திருக்கு. முனிவர் ஒரு நாள் மன்னனை பார்த்து, இன்னையிலிருந்து ஏழாம் நாள் நிலநடுக்கம் வந்து இந்த நாடு நகரம் பூமி எல்லாம் அமுங்கி ஒளிஞ்சு போயிரும், நீ உன் குடிமக்களோட விரைந்து வேற பக்கம் போன்னு சொல்றாரு. மன்னனும் மக்களோட வேற இடத்துக்கு போயிட்டான். அவர் சொன்ன நாள்ல அந்த இடம் அமுங்கி மறைஞ்சு போயிருச்சு. அறிவுடையவங்களை பக்கத்துல வச்சு அவங்களோட பேச்ச கேட்டதால குடிமக்களோட மன்னன் உயிர் பிழைக்க முடிஞ்சது. அனுமன் ராமபிரானுக்கு தூதுவனா இருந்து நிறைய உதவிகள் செஞ்சிருக்கான். ராமபிரான் அயோத்திக்கு போய் அரசனா முடிசூட்டிய பின்னாடி எல்லாருக்கும் பரிசுகள் வழங்கினாரு. அனுமனுக்கு எந்த பரிசுமே கொடுக்கல. இது சீதா பிராட்டிக்கு மிகுந்த மன வருத்தத்தை கொடுத்துச்சு. நமக்கு பல உதவிகள் செஞ்ச அனுமனுக்கு எந்த பரிசும் கொடுக்கலையேன்னு கேட்டாங்க. அதுக்கு ராமர், அனுமான் நம்ம இடத்துல எந்த பரிசும் எதிர்பார்த்து உதவி செய்யல, அவன் செஞ்ச உதவிக்கு நம்மால கைமாறு செய்ய முடியுமா? கைமாறு எதிர்பார்க்காம செஞ்ச உதவியோட நன்மையை ஆராய்ஞ்சு பார்த்தா கடனை விட பெரியதுன்னு பெரியோர்கள் சொல்லியிருக்காங்கன்னு சொல்றாரு. சீதா பிராட்டிக்கு மனநிறைவு ஏற்படல. உடனே முத்துமாலை ஒண்ணு அனுமனுக்கு பரிசா வழங்கினாரு. அனுமன் அந்த முத்து மாலைய வாயில வச்சு ஒரு ஒரு முத்தா கடிச்சு உடைச்சான். அப்பதான் ராமர் சொன்ன உண்மை சீதா பிராட்டிக்கு புரிஞ்சது. பசுவுக்கு நீதி வழங்குன மனுநீதி சோழனோட பெருமையை சொல்றேன் கேளுங்க.
சோழவள நாட்டுல திருவாரூர்ல அனபாயன்கிற சோழ மன்னன் ஆட்சி செஞ்சு வந்தான். இவன் மனு நெறிப்படி ஆட்சி செஞ்சதால மனுநீதி சோழன்னு பேர் வந்தது. இவனுக்கு ஒரு மகன் இருந்தான். இவன் ஒரு நாள் தன்னோட நண்பர்களோட தேர்ல போய்கிட்டு இருந்தான். அப்ப பசுவின் கன்று ஒண்ணு துள்ளி குதிச்சு வந்து தேரோட சக்கரத்துல மாட்டி நசுங்கி இறந்து போச்சு. கன்றை இழந்த பசு துடுதுடிச்சிச்சு. அரண்மனை வாசலுக்கு போய் ஆராய்ச்சி மணியை அடிச்சது. மணி சத்தத்தை கேட்ட அரசன் வெளியே வந்து பார்த்தான். நடந்ததை தெரிஞ்சுக்கிட்டான். பசுவோட துன்பத்துக்கு நீதி வழங்கணும்னு நினைச்சான். தன்னோட மகனை தெருவுல படுக்க வச்சு தேர தன் மகன் மேல ஏத்தினான். இறைவன் தோன்றி மன்னனுக்கு திருவருள் செஞ்சாரு. அரசன் தன்னுடைய மகன்னு கூட பார்க்காம நடுநிலை மாறாம பசுவுக்காக நீதி வழங்குனான். அதனாலதான் அந்த மன்னனை இன்னைக்கும் போற்றி புகழ்றோம். எல்லாரிடத்திலும் ஒரே மாதிரி ஆட்சி செய்யறதுதான் அரசனுக்கு சிறந்த அறமாயிருக்கும்னு கருதப்படுது. அடக்கமும் பணிவும் தான் ஒரு மனிதனை மேல மேல கொண்டு போகுங்கிறதுக்கு இந்த கதையே ஒரு உதாரணம். அனுமான் வாயு பகவானோட மகன், குரங்கு குலத்துல பிறந்தான். இவன் கிஷ்கிந்தையில சுக்ரீவனோட தங்கி இருந்தான். பேராற்றல் படைத்த அனுமான் எல்லாரிடத்திலையும் பணிவாவும் அடக்கமாவும் தான் பேசுவான். அதனால எல்லாரும் அனுமான நல்லவன்னு புகழ்ந்து பாராட்டினாங்க. ராமபிரான் சுக்ரீவனோட நட்பு நாடி போனப்ப அனுமனையே முன்னாடி நின்னு சுக்ரீவனுக்கும் ராமனுக்கும் நட்பை ஏற்படுத்தி இருக்கான். இவனுடைய பணிவு, நல்ல பேச்சு இதெல்லாம் ராமபிரானுக்கு மகிழ்ச்சியை ஏற்படுத்துச்சு. பணிவுடைமையும் நல்ல சொல்லும் தான் ஒருவனுக்கு அழகை உண்டாக்குமே தவிர அணிகலன்கள் இல்லைங்கிறது இந்த கதையிலிருந்து நல்லா தெரியுது. கல்லா மாறின கார்த்திகை பெண்களுக்கு சிவபெருமான் சாப விமோச்சனம் கொடுத்த கதை தான் இது. இந்த கோவில் சிவகங்கைக்கு பக்கத்துல பட்டமங்கலம்ங்கிற பேருல இன்னைக்கும் இருக்கு. சிவபெருமான் திருக்கையிலேயில இருக்கும்போது கார்த்திகை பெண்கள் ஆறு பேரும் வந்து அஷ்டமா சித்தியை எங்களுக்கு உபதேசம் செய்யணும்னு கேட்டாங்க. பெருமானும் உபதேசம் செஞ்சாரு. ஆனா அவங்களோட முன்ஜென்ம வினையால மறந்துட்டாங்க. சிவபெருமான் கோவப்பட்டு நீங்கள் பட்டமங்கை என்னும் கோயில்ல கருங்கல்லா போய் கிடங்கன்னு சாபம் விட்டாரு. அந்த பெண்கள் மனம் வருந்தி சாப விமோச்சனம் கேட்டாங்க. நான் மதுரையில இருந்து வந்து உங்களுடைய சாபத்தை போக்குவேன்னு சிவபெருமான் சொன்னாரு. கார்த்திகை பெண்களும் பட்டமங்கையில கல்லா கிடந்தாங்க. ஆயிரம் வருஷம் கழிச்சு சோமசுந்தர கடவுள் பட்டமங்கை வந்து கருங்கல்ல பாக்குறாரு. உடனே அவங்க பெண்களா மாறிட்டாங்க. இறைவனை வணங்கி மன்னிப்பு கேட்டாங்க. இறைவன் அவங்களுக்கு அஷ்டமா சித்திய உபதேசிச்சாரு. பட்டமங்கையில் பாங்காய் இருந்து அஷ்டமா சித்திய அருளிய அதுவும் இது திருவாசகத்துல இருக்கு. சிவன், பிரம்மா, விஷ்ணு மூணு பேரையும் குழந்தையா மாத்துன அனுஷியா தேவியின் கதையை வாங்க பார்க்கலாம். அனுஷியா அத்திரி முனிவரோட மனைவி. இவள் அசூய இல்லாதவளா இருந்ததால அனுஷியான்னு பேர் வந்துச்சு. அசூயைனா பொறாமைன்னு அர்த்தம். இவள் கற்பு நலத்துல சிறந்து விளங்கினா. நாரதர் அனுசியாவுக்கும் முத்தேவர்களுக்கும் பகையை மூட்டி விடுறாரு. சிவன், பிரம்மா, விஷ்ணு மூணு பேரும் இவளுடைய கற்பு நிலைய சோதிக்க வந்தாங்க.
அனுசியாவோட வீட்டு முன்னாடி நின்னு உணவு கேக்குறாங்க. அந்த அம்மா உள்ள கூப்பிட்டு உட்கார சொல்றாங்க. எங்களுக்கு உணவு பரிமாறும் போது ஆடை இல்லாமல் பரிமாறணும்னு கே சொல்றாங்க. உடனே அந்த அம்மா தன்னோட ஞான திருஷ்டியில பாக்குறாங்க, யாருன்னு தெரிஞ்சுக்கிறாங்க. அவங்க மூணு பேரையும் குழந்தையா மாத்தி உணவு பரிமாறுறாங்க. இதை தெரிஞ்ச தேவியர்கள் தங்களோட கணவரை வந்து மீட்டுக்கிட்டு போற மாதிரி ஆயிருச்சு. தெய்வமாவே இருந்தாலும் கற்புடைய பெண்கள் பக்கத்துல கூட வர முடியாதுங்கிறது அனுசியாவோட கதையில தெளிவா தெரியுது. நல்லதே செஞ்சா நல்லதே நடக்கும்ங்கிறதுக்கு மகாபாரதத்துல நடந்த ஒரு குட்டி கதை சொல்றேன் கேளுங்க. பாண்டவர்கள் துரியோதனனோட சூழ்ச்சியால நாட்டை விட்டு காட்டுக்கு போக வேண்டிய சூழ்நிலை ஏற்பட்டுச்சு. பாண்டவர்கள் கூட முனிவர்கள், சான்றோர்கள்னு பல ஆயிரம் பேர் அவங்க கூட காட்டுக்கு போனாங்க. அவங்க எல்லாருக்கும் சாப்பாடு போட வேண்டிய பொறுப்பு தர்மருக்கு இருந்துச்சு. தர்மர் சவுகனருங்கிற முனிவரை வணங்கி விவரத்தை சொல்றாரு. முனிவர் தர்மரோட நல்ல எண்ணத்துக்கு மகிழ்ந்து சக்தி வாய்ந்த மந்திரத்தை சொல்றாரு. தர்மர் கதிரவனை நோக்கி தவம் செய்யறாரு. கதிரவன் காட்சி கொடுத்து வியக்கத்தக்க தங்கத்தாலான அட்சய பாத்திரத்தை கொடுக்கிறாரு. எவ்வளவு பேருக்கு வேணும்னாலும் சாப்பாடு அதுல கிடைக்கும். அட்சய பாத்திரத்தின் உதவியால தன்னோட இருக்க பல ஆயிரம் பேருக்கு விதவிதமான சுவையான உணவு கொடுத்து தானும் சாப்பிட்டு சந்தோஷமா இருந்தாங்க. காட்டுல வாழ்ந்தாலும் நாட்டுல வாழ்ற மாதிரி நலமா இருந்தாங்க. நம்ம சாப்பிடுற சாப்பாட்டை நாலு பேருக்கு கொடுத்து சாப்பிடுற பண்பு இருக்கிறவன் கிட்ட தர்ம தேவதை கூடவே இருப்பான்னு மகாபாரதத்துல சொல்லி இருக்கு. நீண்ட நாள் இளமையா வாழ்றதுக்கு இந்த ஒரு கனியே போதுங்க. இதுக்கு ஒரு குட்டி கதையே இருக்கு. அதாவது அதியமான் தகடூர் ஆட்சி செஞ்சுக்கிட்டு வந்தான். அதாவது இப்ப இருக்க தருமபுரி. அவன் வள்ளல்கள்ல ஒருத்தனா இருந்தான். ஒரு நாள் கஞ்சமலை காட்டுல சுத்திக்கிட்டு இருந்தான். அப்ப ஒரு முனிவரை பாக்குறான். அவரை கும்பிட்டு சாவுல இருந்து வெளிவரக்கூடிய மருந்து இருந்தா தரணும்னு வேண்டி கேட்டுக்கிறான். அவரு ஒரு நெல்லிக்கனிய அரசர்கிட்ட கொடுத்து, இந்த கனியை சாப்பிட்டவங்களுக்கு முதுமை சீக்கிரம் வராது, இளமையோட நீண்ட காலம் பூமியில வாழலாம்னு சொன்னாரு. நெல்லிக்கனிய வாங்கிக்கிட்டு தன்னுடைய நகரத்துக்கு போனான். அப்ப ஔவையார் அதியமானுடைய அவைக்கு வந்தாங்க. அப்ப அதியமான் நெல்லிக்கனிய ஔவையார்கிட்ட கொடுத்து சாப்பிட சொன்னான். அவங்க சாப்பிட்ட பிறகு அந்த கனியின் விவரத்தை ஔவையாருக்கு சொன்னான். நெல்லிக்கனி சாப்பிட்டு ஔவையார் நீண்ட காலம் வாழ்ந்தாங்கன்னு கரபுரநாதர் புராணத்துல சொல்லியிருக்காங்க. அனுமான் சஞ்சீவி மலையை கொண்டு வந்த கதையை பார்க்கலாம். ராம லட்சுமணர்கள் குரங்கு படையோட கடலை கடந்து இலங்கைக்கு போனாங்க. பல நாட்கள் தொடர்ந்து போர் நடந்துகிட்டே இருந்தது. ஒரு நாள் ராவணனுடைய மகன் இந்திரஜித் நான்முக கணைய ராமரோட படையை நோக்கி விடுறான். அதனால லட்சுமணன், சுக்ரீவன், குரங்கு படை எல்லாம் மயக்கமாகி விழுந்துட்டாங்க. இறந்தவங்களை போல கிடந்தாங்க.
ராமபிரான் அவங்களோட நிலைமையை பார்த்து ரொம்ப வருத்தப்பட்டாரு. ஜாம்பவான் ராமபிரானை தேற்றினா. பிறகு ஜாம்பவான் அனுமனை பார்த்து, நீ வேகமா போய் சாவ நீக்கும் மூலிகைகளை கொண்டு வா அப்படின்னு சொன்னாரு. அனுமன் வடக்க ரொம்ப தூரத்தில் உள்ள மருந்து மலைக்கு போனான். சாவை நீக்கும் சஞ்சீவி மூலிகைகளை தேடி பார்த்தான். அனுமனால கண்டுபிடிக்க முடியல. அந்த மலையையே வேரோட பேர்த்து எடுத்துக்கிட்டு வந்துட்டான். அதனுடைய காற்று பட்ட உடனே எல்லாரும் மயக்கம் தெளிஞ்சு எழுந்துட்டாங்க. மூலிகையை கண்டுபிடிக்க முடியலையேன்னு விட்டுட்டு வராம சஞ்சீவி மலையையே தூக்கிக்கிட்டு வந்தான். இந்த அரிய செயலை அனுமனை தவிர வேற யாராலும் செய்ய முடியாது. சில பேரு தேவையில்லாத விஷயங்கள்ல தலையிட்டு பிரச்சனையை உண்டு பண்ணிக்குவாங்க. அதுக்கு இந்த கதையே ஒரு உதாரணம் கேளுங்க. வடநாட்டுல யமுனையாற்றம் கரையில ஒரு இடத்துல மூணு பேர் தவம் செஞ்சாங்க. இவங்க பேரு சுபன், சங்கன், சாங்கன். இவங்க நெடுங்காலமா தவம் செஞ்சதால தேவலோகத்திலிருந்து மூணு விமானங்கள் இவங்களை கூட்டிட்டு போறதுக்கு வருது. மூணு பேரும் தனித்தனியா விமானத்துல ஏறுனாங்க. விமானம் வானத்தை நோக்கி பறக்க ஆரம்பிச்சது. அப்ப அந்த இடத்துல கருடன் ஒரு பாம்பை பிடிச்சது. அத மூணு பேரும் பார்த்தாங்க. சங்கன் கருடனை பார்த்து, கருடா பாம்பை விட்டுருன்னு சொன்னான். கருடன் பாம்பை விட்டுருச்சு. சங்கனும் விமானத்தை விட்டு கீழே விழுந்துட்டான். பாம்பை விட சொன்னதுனாலதான் சங்கன் விமானத்திலிருந்து கீழே விழுந்தான்னு நினைச்சு சாங்கன் கருடா பாம்பை பிடின்னு சொன்னான். இந்த குற்றத்துக்காக சாங்கன் விமானத்திலிருந்து கீழே விழுந்தான். அவனோட நல்வினையும் போயிருச்சு. சுபன் இதெல்லாம் அமைதியா பாத்துக்கிட்டு இருந்தான். அவன் எதுவுமே பேசல. உயிர்கள்லாம் தன்னோட நல்வினை தீவினைகளுக்கு ஏற்ப பயனை அனுபவிக்குதுங்கிறத தெரிஞ்சதால எதுவுமே பேசாம அடக்கமா வந்தான். அவனுடைய விமானம் மட்டும் தேவலோகத்தை அடைஞ்சது. இவன் தேவர்கள்ல ஒருவனாயிருந்து சந்தோஷப்பட்டான். அடக்கம் உடைமை நம்மை தேவர்கள்ல ஒருவனாக்கும். அடக்கம் இல்லாத தன்மை நம்மை நரகத்துல கொண்டு போய் விட்டுடும். இது இவங்க கதையிலிருந்து நமக்கு தெளிவா தெரியுது.